அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு நாளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் இருபத்தி நான்கு மணி நேரம் உள்ளது. அதை வந்து மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். அதாவது எட்டு எட்டு மணி நேரமாக பிரித்துக் கொள்ளலாம். ஒரு எட்டு மணி நேரம் உழைப்பிற்காகவும், அடுத்த எட்டு மணி நேரம் சிந்தனைக்காகவும், அடுத்த எட்டு மணி நேரத்தை நாம் ஓய்வுக்காகவும் பிரித்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் எட்டு மணி நேரம் உழைக்கும் பொழுது நம்முடைய பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுவும் மட்டும் இல்லாமல் நாம் உழைக்கும் பொழுது இந்த சமூகத்துக்கு ஒரு பயனுள்ள ஒரு நபராக நாம் இருப்போம். அந்த மாதிரி எட்டு மணி நேரம் உழைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மனசு வந்து அமைதியாக இருக்கும். நம்ம உழைக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னோம்னா நம்முடைய மனசு வந்து அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதிக சிந்தனைக்கு போகும்போது உளவியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் நம்முடைய உழைப்பு என்பது வெறும் பொருளாதாரம் மட்டும் சார்ந்த விஷயம் அல்ல, அது நம்முடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் சார்ந்தது என்று கூட்டிக்கொண்டு அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.